தமிழக துணை முதல்வர் உதயநிதி பிறந்தநாள் விழா தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருகே செய்யது மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் திமுக சார்பில் நடைபெற்றது. 1000 மாணவ மாணவிகள் பங்கேற்ற யோகா மற்றும் ஸ்கேட்டிங் நிகழ்ச்சி நடந்தது. விழா நிறைவில் ஹாப்பி பர்த்டே உதய் அண்ணா என திமுகவினர் மாணவ மாணவிகளை கோஷம் போட வைத்தனர். இதற்கு பல தரப்பிலும் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. பள்ளி சிறுவர் சிறுமியை துன்புறுத்தியதாக பாஜகவினர் குற்றம் சுமத்தினர். விழா நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாஜக ஸ்டார்ட் அப் பிரிவு மாநில தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி கலெக்டரிடம் புகார் கொடுத்தார்.
நமது தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு கோரிக்கை மனு கொடுக்க இங்கே வந்திருக்கிறோம். இன்றைய தினம் நமது துணை முதல்வர் உதயநிதி அவர்களுக்கு பிறந்த நாள். அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரத்துல உங்க பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக ஆயிரக்கணக்கான மாணவர்களை கஷ்டப்படுத்தணுமா, துன்புறுத்தணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உங்ககிட்ட கேட்கிறேன். 2 நாட்களுக்கு முன்னாலே இங்க தென்காசி மாவட்டத்துல ஃபைவ் ஃபால்ஸ் பக்கத்துல இருக்க செய்யது மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில தென்காசி மாவட்டத்தில் இருக்க 20க்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து மாணவர்களை யோகா பயிற்சி என்ற போர்வையில திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் ஆயிரக்கணக்கான மாணவர்களை அழைச்சிட்டு வந்து பல மணி நேரம் அவர்களுக்காக வெளியிலே காக்க நிக்க வச்சிருக்காங்க, காக்க வச்சிருக்காங்க. அந்த மாணவர்களை ஹாப்பி பர்த்டே உதயண்ணான்னு சொல்ல ஃபோர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்கிட்ட ஒவ்வொரு பிள்ளைக்கும் 450 to 500 ரூபாய் வசூலிச்சு வெறும் 50 ரூபாய்க்கு ஒரு ஷீல்டை, அதுல திமுக நிர்வாகிகள், திமுக மாவட்ட செயலாளரோட போட்டோ, இங்க இருக்கிற அன்பகம் கலை அவர்களோட போட்டோ, மற்ற திமுக நிர்வாகிகள் அத்தனை பேரோட போட்டோவை அதுல போட்டு அந்த பிள்ளைங்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு அதை ஷீல்டா கொடுத்துருக்குறாங்க. அரசு பள்ளியில இருக்க மாணவர்களையும் இவங்க அழைச்சிட்டு வந்ததா, பக்கத்துல பண்பள்ளியில இருக்கிற ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, இதை போன்ற பள்ளிகளிலிருந்தும் அரசு பள்ளிகளில் இருந்த மாணவர்களையும் அழைச்சிட்டு வந்து அந்த பிள்ளைங்களை பல மணி நேரம் நிக்க வச்சு துன்புறுத்தி இருக்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? பள்ளிகளுக்கும் மாணவர்களுக்கும் அரசியல் வரக்கூடாது அப்படின்னு சொல்ற நம்ம எல்லாருமே ஒரு பொதுவான கருத்து. மகாவிஷ்ணு பிரச்சனைக்காக அத்தனை போர்க்கொடி தூக்கிய இந்த அரசாங்கம் இப்படி பள்ளி மாணவர்கள்ட்ட போய் அரசியலை புகுத்தி அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி டார்ச்சர் பண்றதுல எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறத துணை முதல்வர்களே நீங்க சொல்லி ஆகணும். உங்களோட பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்காக பிஞ்சு குழந்தைங்களை நீங்க துன்புறுத்தணுமா, இது நியாயமா அப்படிங்கிறத சொல்லணும். தொடர்ந்து நம்ம கவனிக்கணும். நீங்க இன்னைக்கு செய்தி வந்திருக்கு, ராசிபுரத்துல பள்ளி மாணவிகளுக்காக வச்சிருந்த நாப்கினை, அரசாங்கம் கொடுக்குற நாப்கினை, சானிட்டரி நாப்கினை வித்திருக்காங்க. அதை கேட்கறதுக்கு துப்பு இல்லை. நேற்று திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு அரசு பள்ளி மாணவர்கள் கையில கம்பு எல்லாம் எடுத்துட்டு சண்டை போட்டிருக்காங்க. அதை போய் கேட்கறதுக்கு இங்க துப்பு இல்லை. இங்க கஞ்சா பழக்க வழக்கம், கூல் லிப் போன்ற விஷயங்கள் பள்ளிகளுக்கு அருகில ரொம்ப ஈஸியா கிடைக்குது அப்படிங்கிறத பல பத்திரிகை செய்திகள்ல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பள்ளிக்கூடத்துல பட்டப்பகல்ல ஆசிரியை போய் குத்தி கொல்லப்படுகிறார். இந்த மாதிரி துன்புறுத்தல்களும் கொடுமைகளும் நடந்துகிட்டு இருக்கும்போது நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவரோட ஃப்ரெண்டுக்கு, அவரோட பாஸுக்கு பிறந்த நாளுக்கு பாடல் வெளியிடுறதுலையும் பிறந்த நாள் விழா நடத்துறதுலையும் ரொம்ப பிஸியா இருக்கிறார். இந்த விஷயங்களை கவனிக்கிறதுக்கு இங்க இல்லை. எவ்வளவு நாள் இந்த கொடுமைகள் நடக்க போகுது, இதுக்கு முதல்வர் என்ன பதில் சொல்ல போகிறார், துணை முதல்வர் என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படிங்கிறத கோரிக்கையாகவும் கேள்வியாகவுமே இந்த நேரத்துல வைக்கிறோம். உங்களுக்கு தெரியும், சென்னையில மழை பாதிச்சு மழை வெள்ளத்தை அதை போய் பார்க்காம அவர் பிறந்த நாள் கொண்டாட்டத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்திரிகை நண்பர்கள் நீங்க எல்லாருக்கும் இதன் மூலமா இந்த செய்தி, இது தென்காசி மாவட்டத்துல நடந்திருக்கிறதுனால மாவட்ட ஆட்சியரிடம் இந்த கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறோம். இங்க ஒருவேளை நடவடிக்கை இல்லைன்னா மேல்முறையீடுக்கு நிச்சயமாக நம்ம போவோம்.